சான்ஸே கிடையாது. ஏன்னா மழை தண்ணியோட சேரில் முங்கி இருந்த ஒரு அம்மா, பல்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப லோவாக இருந்த ஒரு அம்மாவுக்கு நாங்கள் சிபிஆர்லாம் கொடுத்துட்டு அந்த அம்மாவோட உயிரை நாங்கள் காப்பாற்றி கொடுத்தோம்னு சொல்லும்போது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தூங்கும்போது எப்படி நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணீங்க?
அது அன்னைக்கு நைட்டு தூங்கலை சார், சத்தியமாக தூங்கலை. கண்ணு மூடும்பത്തേக்கு நமக்கு அந்த காட்சி தான் நமக்கு கண்ணுக்குள்ளே வரும். ஐயோ தண்ணி ஓடுது, அப்போ நிறைய பாறை, நிறைய பேஷண்ட்டை கொண்டு வருது, ரெஸ்கியூ டீம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுது, ஆம்புலன்ஸ் வருது, அந்த சவுண்டு தான் காதில் எப்பவுமே அந்த சவுண்டு தான், ரெஸ்கியூ ஆம்புலன்ஸோட அந்த சைரன் தான் முழங்குது. தூங்கலை அன்னைக்கு. நான் நிச்சயமாக சொல்லுது. சேറിல் பொதிஞ்சிட்டு சிலப்போ மண்ணுக்கு அடியில் போகிறது, சிலப்போ பாறை மேலே பாறை வந்து கிடக்குது, அவங்களுக்கு எதிர்க்க முடியாது, வெயிட் ஆனதுனால காலில் கிடக்கும். அப்புறம் ஒரு ஆள் சேറിலே பொதிஞ்சிட்டு கை இப்படி நீட்டி அழுதுட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு சவுண்டு வருதில்லை, இவ்வளோ மண் சளி கிடக்குது, கை மட்டும்தான் மேலே கிடக்குது. இந்த கை பார்த்துட்டு தான் அந்த ரெஸ்கியூ டீம் அந்த இடத்துல போனாங்க. அவங்களுக்கு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கால் இப்படி போனால் கீழே போகுது, அடுத்த கால் வைக்கிறதுக்கே அவங்களுக்கு இந்த கால் எடுக்க முடியறதில்ல.
அப்போ நான் காலையில் போகும்போதே பசங்க கேட்பாங்க, அம்மா சாயங்காலம் வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம். அப்போ கேட்பாங்க, அம்மா சாயங்காலம் வந்துடுவீங்களா, நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்பாங்க. அம்மா வந்துடுவேன், நீங்கள் இங்கேருந்து ப்ரேயர் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அப்போ சாயங்காலம் வரும்போது பசங்க 2 பேரும் காத்துட்டு இருக்குவாங்க. என் பேர் சிந்தியா. நான் வந்துட்டு பந்தலூரில் இருக்கேன். நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் பந்தலூருங்கிற ஒரு இடத்துல இருக்கேன்.
என் பேர் பிந்து. நான் பந்தலூர் தாலுக்கில் நிற்கிறேன். ஆனால் என் ஓன் ஹவுஸு கேரளாவில் எடக்கரை, அங்கேருந்து மேரேஜ் பண்ணி வந்தது தான் இங்கே. என் வீட்டில் நான், ஹஸ்பண்டு, என் மதர் இன்லா மட்டும்தான் இருக்காங்க.
நான் வந்துட்டு நர்சிங் முடிச்சுட்டு இப்போ 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய ஹாஸ்பிட்டல் சைடு தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நர்சிங் படிக்கிறதுக்கே இஷ்டம் இல்லாமல் தான் இருந்தது. அப்பாவோட ஒரு ஃபோர்ஸ்னால தான் நான் நர்சிங் படிக்கவே போனேன். நர்சிங் படிக்க போயிட்டு எனக்கு படித்து முடித்து கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி வந்துட்டும் ஹாஸ்பிட்டல் சைடு ஒர்க் பண்ணும்போதும் முழு மனசோட நான் ஒர்க் பண்ணேன். ஏன்னா எனக்கு பிடிக்காத ஒரு ஃபீல்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஷியாப் தங்கல் சென்டர் ஃபார் ஹியூமனிட்டியில் 2 இயர்ஸாக இப்போ பேலிட்டிவ் ஹோம் கேரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ഞാൻ இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டு இந்த STCHல் வந்துட்டு 2 வருஷத்தோളം ஆகுது. ஆனால் இதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்குது. ஒர்க் பண்ணி நிறைய ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிருக்கு. ஒரு 16-17 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வரும்போது தான் எங்கள் பந்தலூர்லேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. அங்கே அதில் ஒர்க் பண்ணும்போது தான் இதில் பாலியேட்டிவ் கேரில் ஒரு வேக்கன்சி இருக்குது, போகிறீங்களான்னு எங்கள் வாலண்டியர் ஒரு ஆள் கேட்டாங்க. அப்போ நான் ரெஸ்யூம் கொடுத்து நௌஃபல் சார், எங்கள் கோஆர்டினேட்டர் நௌஃபல் பாதாரி என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க.
பேலியேட்டிவ் ஹோம் கேர்னு சொல்லும்போது நம்ம டெய்லி ரொட்டீனாகவே ஒரு ஒரு வீக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு போகும்போதும் நம்ம அந்த அப்பாவையோ அம்மாவையோ நம்ம சகோதர சகோதரிகளை பார்க்கும்போதும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். வாமான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் என்னன்னு சொன்னால் நிறைய கேன்சர் பேஷண்ட் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வந்துட்டு ரொம்ப வலியிலலாம் துடிச்சிட்டு இருக்கும்போதும் நாங்கள் போய் அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இங்கே பேலியேட்டிவ் ஹோம் கேரில் ஒர்க் பண்ணும்போது தான் நான் நினச்சேன், கண்டிப்பாக என்னோடய அப்பா ஒரு நல்ல ஒரு ஜாபில் தான் நல்ல ஒரு இதில் தான் என்னை கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
போன மாதம் 30ஆம் தேதி சூரல்மலையில் இந்த இன்சிடெண்ட் நடந்தது. அப்போ எங்கள் சாரு நௌஃபல் பார்த்தாரு. எங்களுக்கு ஃபோன் பண்ணி 7 o'clock இல்லை, சாதாரண நாங்கள் 9 o'clock தான் டியூட்டிக்கு போவேன். ஆனால் அன்னைக்கு சாரு 7 o'clock phone பண்ணி, சிஸ்டர் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் இருக்குது, நமக்கு போனோம், அங்கே நம்மளோட சர்வீஸ் தேவை இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்படியே நான் என் ஹஸ்பண்டு சீக்கிரம் ரெடியாகு ரெடியாகுன்னு சொல்லி எனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டேன். ஆனால் என் வீட்டில் நான் தான் குக் பண்ணுவேன். ஆனால் அன்னைக்கு என் ஹஸ்பண்டு ஹெல்ப் பண்ணிட்டாங்க, சீக்கிரம் கிளம்பிக்கோங்கன்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கேருந்து காரில் வண்டியில் போகும்போது நாங்கள் நினச்சோம் சும்மா சாதாரண ஒரு இதாக தான் இருக்கும், போய் நம்ம ஃபஸ்ட் எய்ட் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அங்கே போனோம். ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறமா ஒரு செகண்ட் என்ன சொல்கிறதுனே தெரில, இதையெல்லாம் ஒரு செகண்ட் அப்படியே நின்ன மாதிரி இருந்தது. ஏன்னு சொன்னால் அந்த அங்கே நடந்த நிகழ்வு அங்கே அங்கே அந்த அந்த ஸ்பாட்டில் இருந்ததை பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. ஒரு பக்கம் தண்ணி பாறை கல்லெல்லாம் அடித்து ஓடிட்டு வந்தது, ஒரு பக்கம் ஜனங்கள் அலறிட்டு இருக்காங்க, நிறைய military rescue team fire service அந்த மாதிரி நிறைய பேர் ஆளுங்கெல்லாம் அங்கே கூடி இருந்தாங்க. தண்ணி அடித்து ஓடி வந்துட்டு இருந்தது.
என்ன சொல்லுது, அது சொல்கிறதுக்கே முடியறதில்ல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நிறைய தண்ணி, நிறைய பாறைக்கல் உருண்டு உருண்டு வருது, நிறைய ஆம்புலன்ஸு அந்த பக்கம் இந்த பக்கம் சைரன் போட்டுட்டு போயிட்டே இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கே, ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கறதுக்கே யாரும் வரல. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போனது. ஆனால் வண்டி வைக்கிறதுக்கோ நிற்கிறதுக்கோ ஒரு இடமும் இல்லை. ஃபுல்லு தண்ணி, சேறு, மண். ஆனால் கால் இந்த இங்கே வைக்கும்போதே ஃபுல்லு சேறில் தான் போகுது. அடுத்த கால் வைக்கிறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த இடத்துல அங்கே பள்ளி டீம் இருந்துச்சு. இவங்கள அந்த டீமில் ஒரு ஆள் எங்களுக்கு ஒரு இடம் காட்டி கொடுத்துட்டாங்க, இங்கே நின்றுக்கோங்க, இங்கே நீங்கள் ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி வண்டி நிப்பாட்டுறதுக்கே இடம் காமிச்சிட்டாங்க. நாங்கள் ரெடி ஆகிறதுக்கு ஒரு டேபிள் சேரெல்லாம் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் அங்கே நிறைய பேர் வந்தாங்க. ட்ரெஸ்ஸிங்க்கு தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க நிறைய ரெஸ்கியூ டீமெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணும்போது நிறைய பாடி எடுக்கும்போது நிறைய அடிபட்டு காயப்பட்டுலாம் வரும்போது நிறைய ட்ரெஸ்ஸிங்லாம் இருந்தது. நாங்கள் நிறைய ட்ரெஸ்ஸிங் பண்ணோம், இன்ஜெக்ஷன்ஸ் போட்டோம், மெடிசன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தோம்.
நாங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் ஒரு சவுண்டு மறுபடியும் எல்லாரும் சொன்னாங்க, இங்கேருந்து இங்கே நிற்க வேண்டாம், மறுபடியும் உருள் போட்டது, சீக்கிரம் ஓடிக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் எல்லோரும் வண்டியெல்லாம் அங்கே இட்டுட்டு, எங்கள் பொருளெல்லாம் அங்கே இட்டுட்டு நாங்கள் முன்னாடி கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி நின்றுட்டேன். மறுபடியும் சரி இப்படி போனால் செட் ஆகாதேன்னு நினச்சி மறுபடியும் நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்துச்சு. அப்போ தான் அங்கே ஒரு பிரிட்ஜ் இருந்துச்சு. அந்த பிரிட்ஜெல்லாம் தண்ணியில் போயிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த சைடும் மக்கள் இருக்காங்க நிறைய பேர், அவங்கள இங்கே கொண்டு வரணும்.
அதுக்கு அந்த சைடு பார்க்கும்போது நிறைய பாடி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதில் என்னன்னு சொன்னால் நம்ம பார்க்கும்போது சின்ன சின்ன குழந்தைங்களோட உடம்பெல்லாம் கிடச்சது. சில குழந்தைங்களோட கை தனியாக, கால் தனியாக, அப்புறம் இடுப்புக்கு கீழே அந்த மாதிரி தான் கிடச்சது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அண்ணா வந்துட்டு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க, என் வீடு என்னோட இடம் எல்லாமே போயிடுச்சு, எனக்கு தலையில் ரொம்ப வலிக்குது அப்படி சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த அண்ணாவை நாங்கள் உட்கார வச்சு பிபி எல்லாம் பார்க்கும்போது பிபி ஹையாக இருந்தது. அப்போ அவங்களுக்கு மெடிசன்ஸ்லாம் கொடுத்து நாங்கள் சப்போர்ட் கேர்லாம் கொடுத்தோம்.
நாங்கள் நின்னிடத்தும் இந்த ஆம்புலன்ஸ் நின்றுட்டு ரெஸ்கியூ டீமு அந்த பிரிட்ஜில் ரோப்பில் கொண்டு வராங்க பேஷண்ட்டிനെ எல்லாம். அந்த ஆம்புலன்ஸில் அந்த பாடி அந்த செளிக்குள்ளே ஃபுல்லாக செளி, ஃபேஸ் மட்டும்தான் நல்ல இது இருந்துச்சு. ஆனால் ஃபேஸ் மட்டும் அவங்க தொடச்சிட்டாங்க அந்த ரெஸ்கியூ டீமு. யதார்த்தமாக ரெஸ்கியூ டீமுக்கு தான் பிக் சலூட் சார். அப்போது ஆம்புலன்ஸு கொண்டு வரும்போது அவங்க சொன்னாங்க, ஊரில் சிஸ்டர் நீங்கள் மார்ச்சரிலே கொண்டு விட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது லைட்டாக பல்ஸு, லைட்டாக ஆக்சிஜன், எஸ்பிஓ எங்கள் கையில் அது ஆம்புலன்ஸ்லேயே இருந்துச்சு அந்த இதெல்லாம். அது கனெக்ட் பண்ணும்போது லைட்டாக ஆக்சிஜன் லெவலெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. நாங்கள் சீக்கிரமாக ஆக்சிஜன் சப்போர்ட் கொடுத்துட்டு சிபிஆர் கொடுத்துட்டேன். சிபிஆர் கொடுக்கும்போதே பேஷண்ட்டுன்னு கொஞ்சம் பல்ஸு ஹை ஆயிடுச்சு. அப்போ எங்களுக்கு அதில் அட்ரினாலின் இன்ஜெக்ஷன், எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ண இன்ஜெக்ஷன் தான் அட்ரினாலின். அந்த இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு போட்டுட்டேன். அப்போதைக்கு பல்ஸ் ஒரு விதம் 60க்கு மேலே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு 20 தான் இருந்தது. மறுபடியும் நாங்கள் இந்த வழி கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் வளவு தான். அந்த நமக்கு சாதாரண ஒரு ஸ்தலத்து நிற்குമ്പോൾ தான் சிபிஆர் கொடுக்கறதுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்காது. ஆனால் ஆம்புலன்ஸ் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அம்மா இப்போழும் உயிரோடு இருக்காங்க. அது எனக்கு கிட்டிய ஒரு இது, அது என்ன சொல்கிறதுன்னு புரியல. நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் சைடாகும்போது எங்களுக்கு டாக்டர்மார் இருக்காங்க, ஸ்டாஃபுகள் இருப்பாங்க, நிறைய சப்போர்ட்னு இருப்பாங்க. டாக்டர்மாரோட ஆர்டர் அனுசரித்து தான் எங்களுக்கு பண்ண முடியும் அங்கே ஹாஸ்பிட்டலில். ஆனால் இந்த இடத்துல நாங்களே தைரியப்பட்டு சிபிஆர் கொடுத்து இன்ஜெக்ஷன் கொடுத்து அந்த பேஷண்ட்டை காப்பாற்றுனது ரொம்ப இதாயிடுச்சு.
2 மணி நைட்டு 2 விடிய காத்தால 2 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் ஒரு அம்மா சேத்துக்குள்ளே இருந்துட்டு அங்கே ஒரு காற்று எந்த இடமும் காற்று கிடைக்கிறது கூட அந்த அம்மாவுக்கு வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா மழை தண்ணியோட சேரில் முங்கி இருந்த ஒரு அம்மா, பல்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப லோவாக இருந்த ஒரு அம்மாவுக்கு நாங்கள் சிபிஆர்லாம் கொடுத்துட்டு அந்த அம்மாவோட உயிரை நாங்கள் காப்பாற்றி கொடுத்தோம்னு சொல்லும்போது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் வந்து இந்த நர்சிங் ஃபீல்டு படித்ததுக்கே ஒரு அர்த்தமாக ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குன்னு சொன்னால் இதை நான் சத்தியமாக என்னோடய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு விஷயம் இது.
நம்மளும் அங்கே போகும்போது அதிர்ச்சியாக இருந்துச்சு சார். இனி யாருக்கும் இந்த மாதிரி ஒரு துரந்தம் வரக்கூடாது. காரணம் 2-3 கிராமம் தான் இல்லாமல் ஆகிப்போச்சு. அவங்களோட பிரதர்ஸ்னு நஷ்டப்பட்ட சிஸ்டர்ஸ் இருக்காங்க, சிஸ்டர்ஸ் நஷ்டப்பட்ட பிரதர்ஸ் இருக்காங்க, அப்புறம் ஃபாதரு மதரு குழந்தைகள், அது ரொம்ப இதாயிருச்சு. அவங்களோட சொந்தக்காரெல்லாம் சில பேர் துபாயில் இருக்காங்க. ஒரு அண்ணாவோட ஃபேமிலி எல்லாமே இங்கே ஒரு 11 ஃபேமிலி, 11 மெம்பர்ஸ். அவங்க வந்துட்டு அழுதுட்டு இருந்துச்சு, ரொம்ப அழுதுட்டு இருந்துச்சு. யாருமே இல்லையே எனக்கு, ஏன் இந்த மாதிரின்னு சொல்லி அதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
5 நாளைக்கு நாங்கள் அங்கே இருந்தோம். காலையில் போவோம், ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்துடுவோம். பின்ன திரும்பவும் அடுத்த நாள் காலையில் போவோம். அப்படி ட்ரீட்மெண்ட் 2 நாள் அங்கே பார்த்துட்டு இருந்தோம் ட்ரீட்மெண்ட்டு. 3வது நாள் நாங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட்டாகி அங்கே போகும்போது அங்கே இருக்க ஆளுங்களாம் எங்ககிட்ட கேட்க தொடங்கிட்டாங்க, நீங்கள் ஏன் இன்னும் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க, உங்களை தேடி நிறைய பேர் வந்துட்டு போனாங்க, ஏன் இவ்வளோ லேட்டாச்சுன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நம்மள அவங்க அந்த இடத்துல எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, இவங்க வந்தால் நமக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், மெடிசன்ஸ் தருவாங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க, இன்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை எதிர்பார்த்துட்டு இருந்த நிறைய பேர் அந்த இடத்துல நாங்கள் பார்த்தோம்.
நமக்கு எப்போதும் மைண்டில் சரி இவங்களை க்யூர் பண்ணணும், இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இவங்களை காப்பாற்றணும்னு ஒரு மைண்டு. நமக்கு அந்த டைமில் சேர்ற தண்ணி எதுவுமே பிரச்சனை இல்லை சார். நம்மளை தண்ணி குடிக்குதா சாப்பிடுதா இதுவும் கூட நம்ம யோசிக்கல.
அந்த இடத்துல போகும்போது நாங்கள் ஒரு இடத்துல நடந்து போயிருந்தோம். சரி கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தூரம் மேலே போய் பார்க்கலாம்னு சொல்லி மேலே போகும்போது ஃபுல்லாக சேராக இருந்தது. ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு இன்னொரு ஸ்டெப்பு கால் வைக்கும்போது உள்ள சேறு தான் மண்ணில் பூந்தி போனது. இன்னொரு கால் எடுத்து வைக்கும்போது கால் எடுக்க முடியல எங்களுக்கு. நானும் இன்னொரு சிஸ்டர் தான் போயிருந்தோம் கொஞ்சம் மேலே. அப்போது கால் இன்னொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது கால் எடுக்க முடியல. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சவாலை தாண்டி தான் நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணினோம். பின்ன நிறைய ட்ரெஸ்ஸிங் இருந்தது, இன்ஜெக்ஷன் போட்டோம். பின்ன நிறைய பேர் மலையில் அடிவாரத்துலலாம் போயிட்டு பாடியெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அங்கே ஃபுல்லாக அட்டையெல்லாம் கடிச்சிட்டு உடம்பு ஃபுல்லாக அட்டை கடிச்சிட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு அப்படிலாம் வந்தாங்க. நாங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் டிடி எல்லாம் போட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு இருந்தோம் அந்த இடத்துல.
ഒരാൾ കണ്ണിൽ അട്ട കടിച്ചിട്ട് വന്നിട്ടാங்க சார். உடம்பில் ஃபுல்லாக அட்டை கடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் கண்ணுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் தான் நாங்கள் பார்க்குறேன். அதை எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன். அதை எடுத்துட்டு நாங்கள் ஐ வாஷ் கொடுத்தோம். நாங்கள் எங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் ஐ வாஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அது சிரிஞ்சில் ஒரு மெடிசன் நார்மல் சலைன் புஷ் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் அதில் ட்ராப்ஸ் ஊற்றுறதுக்கு எங்கள் கையில் ட்ராப்ஸ் இல்லை. ஆனால் எங்கள் பொருள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இன்ஜெக்ஷன் முடிஞ்சிருச்சு, சிரிஞ்சு முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ தான் நெக்ஸ்ட் டீமினை வரேன்னு சொன்னாங்க சார் எங்கள் சார்.
அந்த இடத்துல நிறைய உடல்கள் உயிரிழந்து நிறைய உடல்கள் எடுத்துகிட்டு வர்றாங்க, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப உங்கள் மனசு, உங்களோட எண்ணங்கள் எப்படி இருந்தது?
இதெல்லாம் பார்க்கும்போது என்னங்கன்னு சொன்னால் நம்ம எதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறோம் அந்த மாதிரி தான் இருந்தது. கடவுள் நமக்கு கொடுத்த நல்ல ஒரு வாழ்க்கை. ஆனால் இந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம அங்கே போய் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஃபேமிலியெல்லாம் இழந்து, குழந்தைங்கள இழந்து, அப்பா அம்மாவை இழந்து இருக்கிற அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம அங்கே போய் பார்க்கும்போது நம்ம வந்துட்டு என்னன்னு சொன்னால் டெய்லி நம்ம அன்னன்னைக்கு வாழ்ந்து போகிறதே போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நாங்கள் அன்னைக்கு இருந்தது. அந்த அவ்வளோ ஒரு கஷ்டத்தை தான் நாங்கள் அந்த நிலையில இருந்தது அங்கே.
இப்போ அந்த நிலச்சரிவு நடந்த அன்று இரவு நீங்கள் நிறைய பேரை காப்பாற்றிருக்கீங்க, நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அன்று இரவு உங்களால் தூங்கும்போது எப்படி நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணீங்க?
அது அன்னைக்கு நைட்டு தூங்கலை சார், சத்தியமாக தூங்கலை. கண்ணு மூடும்பത്തേக்கு நமக்கு அந்த காட்சி தான் நமக்கு கண்ணுக்குள்ளே வரும். ஐயோ தண்ணி ஓடுது, நிறைய பாறை, நிறைய பேஷண்ட்டை கொண்டு வருது, ரெஸ்கியூ டீம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுது, ஆம்புலன்ஸ் வருது, அந்த சவுண்டு தான் காதில் எப்பவுமே அந்த சவுண்டு தான், ரெஸ்கியூ ஆம்புலன்ஸோட அந்த சைரன் தான் முழங்குது. தூங்கலை அன்னைக்கு, நான் நிச்சயமாக சொல்லுத தூங்கவே இல்லை அன்னைக்கு நைட்டு. இந்த ஹஸ்பண்டெல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, சரி இருக்கட்டடி நீ தூங்கு தூங்குன்னு சொல்லும்போது நான் நாளை காலையிலும் போனோம்ல நீ தூங்குன்னு சொன்னேன். ஆனால் தூக்கம் வருதே இல்லை அன்னைக்கு நைட்டு, எனக்கு தூக்கமே வரல.
நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஃபஸ்ட் டே போயிட்டு வீட்டுக்கு வந்தப்போ வீட்டில் எல்லாருமே கேட்டாங்க, அந்த இடம் எப்படி இருந்தது, அங்கே என்னென்ன பார்த்தீங்க அப்படின்லாம் சொல்லி என் பசங்களும் அம்மாவும் எல்லாருமே கேட்டாங்க. கேட்கும்போது அவங்கக்கிட்ட சொல்லும்போது பசங்க எல்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சுச்சுவேஷன் கேட்கும்போது, அம்மா இந்த மாதிரி ஒரு நிலமையில எப்படிம்மா நீங்கள் அங்கே போய் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்கள் அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அது கேட்கும்போது. நைட் சத்தியமாக சொல்ல போகணும்னு சொன்னால் தூக்கமே வர கிடையாது. அதே யோசனையாகவே தான் இருந்தது, ஐயோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு அந்த ஒரு லேண்ட் சைட்டில் போயிட்டு ஃபஸ்ட் எய்டு கொடுக்கறதும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதும் பார்க்குறதும் சொன்னால் இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்போ எனக்கு சத்தியமாக நைட்டு தூக்கமே வரல. அவ்வளோ ரொம்ப சங்கடமாக கஷ்டமாக தான் இருந்தது. அந்த சுச்சுவேஷன் நினச்சிட்டு தூக்கமே வரல எங்கள் வீட்டில் யாருக்குமே.
இப்போ நீங்கள் அன்னைக்கு ஃபஸ்ட் டே வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நீங்கள் ஊருக்கு வந்துட்டீங்க. வந்துட்டு மீண்டும் அதிகாலையில் நீங்கள் கிளம்பி போகிறீங்க. அப்போ போகும்போது உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
அதிகாலையில் மனநிலை அப்போ நாங்கள் நினைക്കുന്നത് இனிமேல் போடி கிடைக்காது, உயிரோடு எல்லாவரையும் கிடைக்கணும், அந்த இதுதான் எங்களுக்கு இருந்தது. உயிரோட எல்லாவரையும், காரணம் அவங்க சின்ன குழந்தைகளை நஷ்டப்பட்டவர் அழுகிறாங்க, குழந்தைகளை அப்பாவே நஷ்டப்பட்டு அழுகிறாங்க. அது சொல்கிறதுக்கே இது இல்லை சார், வாக்கு வர்றதில்லை. அந்த அது பார்க்கும்போது தான் நமக்கு அது இது இப்போ முடிஞ்சு இப்போ இவ்வளோ நாளாயிருச்சுல்ல, நமக்கு அந்த டைம் யோசிக்கிறதுக்கே என்ன சொல்லணுது வாக்குகள் இல்லை சார்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி முண்டக்கையில் நீங்கள் போய் மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க. இதெல்லாம் உங்கள் உறவினர்கள், உங்கள் சொந்த பந்தம்லாம் என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சான்ஸ் வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு. ஹாஸ்பிட்டல் சைடு ஒர்க் பண்ணியிருந்தாலும் சத்தியமாக இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சிருக்காது. இப்போ எஸ்டிசிஹெச் பேலியேட்டிவ் ஹோம் கேரில் வந்து அவங்க கூட ஒரு டீமாக நாங்கள் போய் அங்கே ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லும்போது வீட்லேயும் சரி, ரிலேட்டிவ்ஸ்க்கும் சரி, ஊரில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சரி ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். நாங்கள் டியூட்டி முடிச்சு சாயங்காலம் வரும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வருவாங்க. வந்துட்டு இன்றைக்கி போனீங்களா, இன்றைக்கி பார்த்தீங்களா, எத்தனை டெட் பாடிஸ் எடுத்தீங்க, எத்தனை குழந்தைங்க கிடச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் அவ்வளோ ஒரு ஆர்வமாக எங்ககிட்ட ஒவ்வொன்றா கேட்டுட்டு இருந்தாங்க.
இது படித்ததே நல்லதாயிருச்சு உனக்கு, அது இது நர்சிங் ஃபீல்டு படித்ததுனால தான் நீ அங்கே போனது. பிரத்யேகிச்சு இந்த STCHல் வந்தது. நாங்களிപ്പം ஹாஸ்பிட்டல் ஒர்க்கு செய்கிறதானாங்கி நாங்கள் அங்கே போகிறதுக்கு சான்ஸே கிடைக்காது சார். எங்கள் சார் தான், நௌஃபல் பாதாரி சார் தான் எங்களை கொண்டு போனாங்க. அப்போ அதுக்கு எல்லோரும் பாராட்டிட்டாங்க. அங்கே போய் இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் போய் வேலை செய்துட்டீங்களே நல்லது, பாராட்டிட்டாங்க எல்லோரும்.
பக்கத்தில் உள்ள நாங்கள் டியூட்டி முடிஞ்ச நைட்டு வரும்போது எல்லாரும் நைட் ஆனாலும் பக்கத்தில் வீட்டுக்காரர் ஒன்னங்கே ஃபோன் பண்ணுவாங்க, இல்லாட்டி இந்த வீட்டு பக்கத்தில் உள்ளவரெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. எப்படி இருந்துச்சு பிந்து, எப்படி சுச்சுவேஷன் இருந்துச்சு, எத்தனை பேரை கிடச்சிருச்சு, எத்தனை பேர் உயிர் இருக்குது, நீ போனியா, உனக்கு என்னாச்சு, உனக்கு பார்க்குறதுக்கே இது இல்லையா எல்லாம் கேட்டாங்க என்கிட்ட. பயம் இல்லையா, நீ அங்கே போய் பார்த்தியா, பயம் ஆகுது இல்லையான்னு எல்லாம் கேட்டாங்க. ஆனால் அந்த டைமில் நமக்கு பயம் இருக்காது.
அந்த இடத்துல போய் நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு சப்போர்ட்டாக இருந்ததுன்னு சொன்னால் அங்கே இருக்க ஜனங்கள் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அந்த இடத்துல அவங்க இழந்தது அநேகமாக இருக்கலாம், ஆனாலும் அந்த ஜனங்கள் வந்துட்டு நாங்கள் போகும்போது நீங்கள் இங்கே வாங்க, இவங்களுக்கு பாருங்கள், இவங்களுக்கு மெடிசன்ஸ் பண்ணணும், இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லி ஜனங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எங்களுக்கு. அதோட கூட ஆர்மியில இருந்தெல்லாம் வந்திருந்தவங்க வந்துட்டு எங்ககிட்ட வந்து கேட்பாங்க, பரவாயில்ல நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் டைமு வந்துட்டு ஃபஸ்ட்டாக வந்துட்டு இங்கே இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க ஆர்மி சைட்லேருந்து. அதுக்கப்புறம் அவங்களும் வந்திருந்தாங்க எங்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக. நாங்களும் ஆர்மி சைடு எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தோம். பின்ன என்னன்னு சொன்னால் அந்த சைடு இந்த சைடு ஜனங்கள் வந்துட்டு நிறைய பேர் இருந்தாங்க. ரெஸ்கியூ டீமாக இருந்தாலும் சரி, மிலிட்ரி, ஆர்மி, பின்ன ஃபயர் சர்வீஸு, ஜனங்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. நிறைய வாலண்டியர்ஸ் மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு சைடு வந்து கேரளாவில் மொத்தமாக நிறைய நிறைய டீமோட டீமோட வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து அவங்களோட சொந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு அப்பாவையோ அம்மாவையோ சகோதர சகோதர குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஜனங்கள் எல்லாரும் ஒன்று வந்து சேர்ந்து எல்லாரும் ஒன்றா வந்து சப்போர்ட் பண்ணி சேர்ந்துன்னு சொல்லும்போது பெரிய ஒரு விஷயம்.
எவ்வளோ பேரை உயிரோட காப்பாற்றிருப்பாங்க ரெஸ்கியூ டீம்?
நிறைய பேர் சார். அது நிறையன்னு சொன்னால் நிறைய, அது சொல்கிற ஒரு 500 600க்கு 700க்கு மேலே எல்லாம் ஆளுகளை காப்பாற்றிருக்காங்க அவங்க.
அவங்க அந்த காப்பாற்றப்பட்டவங்களாம் என்ன மாதிரி சூழ்நிலையில் அங்கே இருந்தாங்க?
காப்பாற்ற அது சேറിல் பொதிஞ்சிட்டு, சிலப்போ மண்ணுக்கு அடியில் போயிருக்குது, சிலப்போ பாறை மேலே பாறை வந்து கிடக்குது, அவங்களுக்கு எதிர்க்க முடியாது, வெயிட் ஆனதுனால காலில் கிடக்கும். அப்புறம் ஒரு ஆள் சேറിல் பொதிஞ்சிட்டு கை இப்படி நீட்டி அழுதுட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு சவுண்டு வருதில்லை, இவ்வளோ மண் சளி கிடக்குது, கை மட்டும்தான் மேலே கிடக்குது. இந்த கை பார்த்துட்டு தான் அந்த ரெஸ்கியூ டீம் அந்த இடத்துல போனாங்க. அவங்களுக்கு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கால் இப்படி போனால் கீழே போகுது, அடுத்த கால் வைக்கிறதுக்கே அவங்களுக்கு இந்த கால் எடுக்க முடியறதில்லை. அந்த சுச்சுவேஷன் தான் அவங்க போனாங்க. இது படித்ததே நல்லதாயிருச்சு உனக்கு, அது இது நர்சிங் ஃபீல்டு படித்ததுனால தான் நீ அங்கே போனது. பிரத்யேகிச்சு இந்த STCHல் வந்தது. நம்மளிപ്പം ஹாஸ்பிட்டல் ஒர்க்கு செய்கிறதானாங்கி நாங்கள் அங்கே போகிறதுக்கு சான்ஸே கிடைக்காது சார். எங்கள் சார் தான் நௌஃபல் பாதாரி சார் தான் எங்களை கொண்டு போனாங்க. அப்போ அதுக்கு எல்லோரும் பாராட்டிட்டாங்க. அங்கே போய் இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் போய் வேலை செய்துட்டீங்களே நல்லது பாராட்டிட்டாங்க எல்லோரும். பக்கத்தில் உள்ள நாங்கள் டியூட்டி முடிஞ்ச நைட்டு வரும்போது எல்லோரும் நைட் ஆனாலும் பக்கத்தில் வீட்டுக்காரர் ஒன்னங்கே ஃபோன் பண்ணுவாங்க, இல்லாட்டி இந்த வீட்டு பக்கத்தில் உள்ளவரெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. எப்படி இருந்துச்சு பிந்து, எப்படி சுச்சுவேஷன் இருந்துச்சு, எத்தனை பேரை கிடச்சிருச்சு, எத்தனை பேர் உயிர் இருக்குது, நீ போனியா, உனக்கு என்னாச்சு, உனக்கு பார்க்குறதுக்கே இது இல்லையா எல்லாம் கேட்டாங்க என்கிட்ட.
பயம் இல்லையா, நீ அங்கே போய் பாத்தியா, பயம் ஆகுது இல்லையான்னு எல்லாம் கேட்டாங்க. ஆனால் அந்த டைமில் நமக்கு பயம் இருக்காது.
அப்போ நான் காலையில் போகும்போதே பசங்க கேட்பாங்க, அம்மா சாயங்காலம் வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம். அப்போ கேட்பாங்க, அம்மா சாயங்காலம் வந்துடுவீங்களா, நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்பாங்க. அம்மா வந்துடுவேன், நீங்கள் இங்கேருந்து ப்ரேயர் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அப்போ சாயங்காலம் வரும்போது பசங்க 2 பேரும் காத்துட்டு இருக்குவாங்க. அப்போ வந்ததுக்கப்புறமே கேட்பாங்க, அம்மா இன்னைக்கு எத்தனை அண்ணா கிடச்சாங்க, எத்தனை தம்பி கிடச்சாங்க, எத்தனை தங்கச்சி பாப்பா கிடச்சாங்க அப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஸ்டேஜில் அவங்க அப்படி கேட்டுட்டு அழுகுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், தம்பி இந்த மாதிரி இவ்வளோ உடம்பு கிடச்சது, இவ்வளோ பார்த்தோம், இவ்வளோ நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உட்காந்து கேட்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கதையெல்லாம் சொல்லும்போது என் பெரியவன் சொல்கிறான், அம்மா நீங்கள் கவலைப்படக்கூடாது, நான் கண்டிப்பாக ஒரு டாக்டர் ஆகுவேன், எனக்கு டாக்டர் ஆகணும்னு தான் இப்போ ஒரு எய்மு, நான் கண்டிப்பாக டாக்டர் ஆகி இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு என்னுடைய ஊழியத்தை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி பசங்க சொல்லுவாங்க. என்னோடய ஃபேமிலி வந்துட்டு ஹஸ்பண்டு பின்ன 2 பசங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு டாக்ஸி டிரைவராக இருக்காங்க. 2 பசங்க இருக்காங்க. பெரியவன் வந்துட்டு 8th standard படிச்சுட்டு இருக்கான், சின்னவன் வந்துட்டு 3rd standard படிச்சுட்டு இருக்கான். பின்ன அம்மா அண்ணா கூட தான் நான் இருக்கேன். அண்ணாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அண்ணா ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. பின்ன அம்மா, இதுதான் என்னோட ஒரு ஃபேமிலி.
நீங்கள் முண்டக்கை சூரல்மலை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய அதாவது ரிஸ்க் எடுத்து போய் நிறைய பேரை வந்து நீங்கள் காப்பாற்றுனீங்க, நிறைய பேர்த்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைத்ததுங்களா?
அங்கீகாரம் கிடச்சிருச்சு சார். நாங்கள் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு எங்கள் பெங்களூர் KMCC அவங்க அவார்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஏரியாவில் சேரம்பாடி அந்த இடத்துல அவங்க அவார்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் சொந்த ஊரில் நிறைய பேர் சொன்னாங்க நல்லதாயிருச்சு நல்லதாயிருச்சு, ஷேக் ஹேண்டு கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் எப்பவும் பார்க்கும்போல வாழ்த்துக்கள், இனிமே நிறைய பண்ணணும், இதே மாதிரி நிறைய பண்ணணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.